தமிழ்நாடு ஆவணக்காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி துறை நடத்தும் டி.டி.கிருஷ்ணமாச்சாரி நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவின் இன்றைய விழாவில் திருலோகம் என்றொரு கவி ஆளுமை என்ற ஆவணப்படம் திரையிடலும் உரையாடலும் நடைபெற உள்ளது. அதற்கான சிறப்பு சொற்பொழிவு வழங்க உள்ள சிறப்பு விருந்தினரை நம்மிடையே அறிமுகம் செய்து வைக்க முனைவர் அ.வெண்ணிலா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
ஆணையர் உள்ளிட்ட இந்த அவைக்கு என்னுடைய அன்பான வணக்கம். கடந்த 7-8 மாதங்களாக ஆவண காப்பகத்தினுடைய தொடர் அறக்கட்டளை சொற்பொழிவுகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். கடந்த கால சொற்பொழிவுகளுக்கும் இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த அறக்கட்டளை சொற்பொழிவுக்கும் அடிப்படையில் ஒரு வேறுபாடு இருக்கின்றது. இத்தனை கூட்டங்களில் நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் ஆவணங்களோடு அவர்களுக்கு உள்ள உறவை, தங்களுடைய ஆய்வுகளுக்கு இங்கிருக்கின்ற ஆவணங்கள் எவ்வாறு பயன்பட்டன என்பதை குறித்து அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஆவணப்பட இயக்குனர், கவிஞர், எழுத்தாளர், இசை பாடகர், இசை ஆசிரியர் என்று பன்முகம் கொண்ட அன்பிற்குரிய அண்ணன் திரு ரவி சுப்பிரமணியம் அவர்கள் ஆவணங்களின் மூலமாக எப்படி ஒரு ஆசிரியரை பற்றி, ஒரு எழுத்தாளரை பற்றி, ஒரு இசைஞரை பற்றி அல்லது எதை பற்றி வேணுமானாலும் ஒரு ஆவணப்படம் எடுக்க முடியும் என்பதை இன்று நம்மிடையே தான் எடுத்த ஒரு ஆவணப்படத்தின் வழியாக அவருடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். ஆவணப்படம் அப்படின்ற சொல் இங்க இருக்கிற பலருக்கு புதுசா இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆவணம் ஆவணப்படம் அவ்வளவுதான். இன்னைக்கு நம்ம எல்லாருடைய கையிலையும் ஒரு கைபேசி வச்சிருக்கோம். நாம நினைச்சோம்னா ஒரு 5 நிமிஷத்துக்கானது, 10 நிமிஷத்துக்கானது என்று நாம் நினைக்கின்ற ஒரு காட்சியை கூட ஆவணமாக மாற்றி நமக்கென்று இருக்கின்ற ஒரு பக்கத்திலோ அல்லது பொதுவாக இருக்கின்ற ஒரு யூடியூப்லேயோ நம்மால் பதிவேற்றம் செய்ய முடியும். இன்றைக்கு அத்தனை தொழில்நுட்ப வசதிகள் வளர்ந்து விட்டது. PC Sriram தான் சொல்லுவார், அன்னைக்கு எங்களுக்கு ஒரே ஒரு கண் தான் இருந்தது, கேமரா என்ற ஒரு கண்ணின் வழியாகத்தான் நாங்கள் பார்த்தோம். இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய கையிலையும் பல்லாயிரக்கணக்கான கண்கள் இருக்கின்றன. அப்ப எத்தனை வகையான காட்சிகள் விரியும் அப்படின்னு PC Sriram ஒரு முறை பேசிட்டு இருக்கும்போது சொன்னார். அப்படி நம்ம எல்லாருக்குமே பிரத்யேகமான ஒரு கண்கள் வந்துவிட்ட இந்த காலத்தில் இந்த ஆவணப்படங்கள் என்பதெல்லாம் மிக முக்கியத்துவம் பெறுகின்றன. அதுவும் ஒரு எழுத்தாளரை குறித்து ஆவணப்படம் என்பது சமூகத்தினுடைய மிக முக்கியமான ஒரு கடமையை, ஒரு பங்களிப்பை நாம் இந்த சமூகத்திலிருந்து பெற்றதற்கு திருப்பி கொடுக்கின்ற ஒரு நன்றி கடனாகத்தான் இப்படியான செயல்பாடுகளை புரிந்து கொள்ள முடியும். அண்ணன் ரவி அவர்கள் எழுத்தாளர் ஜெயகாந்தன் பற்றி ஒரு ஆவணப்படம் எடுத்திருக்கிறார். மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கின்ற திரு மகாதேவன் அவர்களுடைய தந்தை மா அரங்கநாதன், எழுத்தாளர் மா அரங்கநாதன் அவர்களை பற்றிய ஆவணப்படம் எடுத்திருக்கிறார். எழுத்தாளர் இந்திரா பார்த்தசாரதி பற்றியும் சைவ இலக்கியத்திற்கும் தமிழ் இசைக்கும் தமிழ் ஆங்கில ஆய்வுகளுக்கும் மொழிபெயர்ப்புக்கும் மிக முக்கியமான பங்களிப்பு செய்த திரு தி நா ராமச்சந்திரன் அவர்களை பற்றி ஒரு அருமையான ஆவணப்படம் எடுத்திருக்கிறார். இப்படி அவருடைய அனுபவங்கள், ஆவணங்களை எப்படி ஆவணப்படமாக்குவது என்பது குறித்து இன்றைக்கு நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். அவருடைய உரைக்கு முன்பாக அவர் எடுத்த திருலோகம் என்றொரு கவி ஆளுமை என்ற அற்புதமான ஒரு ஆவணப்படத்தை திரையிட இருக்கிறார். யார் இந்த திருலோகம் அப்படின்றது நமக்கு நிறைய பேருக்கு புதுசா இருக்கலாம். அது அந்த படத்தை பார்த்த பிறகு அதில் இருக்கின்ற உங்களுடைய சந்தேகங்களும் அதை ஒட்டிய உங்களுக்குள் எழும் கேள்விகளையும் அவரோடு நீங்கள் உரையாடலின் மூலமாக பகிர்ந்து கொள்ள முடியும். திரு ரவி சுப்பிரமணியம் அவர்கள் கும்பகோணத்தை சார்ந்தவர், பொருளியல் படித்திருக்கிறார். ஆனால் வாழ்க்கையில் அது குறித்து அந்த சிந்தனையே அவருக்கு எப்பொழுதும் இருந்ததில்லை என்று நினைக்கிறேன். புதுமை பித்தனை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம், பாரதியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம், வஉசியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர்களெல்லாம் தங்களுடைய கொண்ட கொள்கைக்காக, இலக்கியத்திற்காக, நாட்டிற்காக எத்தனையோ இழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். அண்ணன் ரவி அவர்களும் அப்படித்தான். இலக்கியம்தான் அவருடைய மூச்சு. அதற்காக அவர் இழந்தது அதிகம். ஆனால் இழந்ததற்கு இணையாக சொல்ல போனால் 2 மடங்கு கூட நண்பர்களை சந்தித்திருக்கிறார். இங்கே நம்மிடையே திரு VT Lenin, தமிழகத்தினுடைய புகழ்மிகு இயக்குனர் பீம்சிங் அவர்களுடைய புகழ்மிகு மைந்தன், பல தேசிய விருதுகளுக்கு சொந்தக்காரர் லெனின் இங்கு வந்து அமர்ந்திருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் அண்ணன் ரவி அவர்கள். எழுத்தாளர் நண்பர் பிருந்தா சாரதி வந்திருக்கிறார், கவிஞர் இளம்பிறை வந்திருக்கிறார், தமிழகத்தின் முகமாக இருக்கின்ற பத்திரிகையாளர் எங்களின் அன்பிற்குரிய திரு AS Panneerselvam அவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்படி இந்த அவையை அலங்கரிப்பவர்கள் அத்தனை பேரும் இலக்கியத்திற்காக அவர்களுடைய வருகை இருக்கிறது என்றாலும் அதை கடந்து இலக்கியத்திற்காகவே தன்னுடைய வாழ்வை ஒப்படைத்திருக்கிற அண்ணன் ரவி அவர்களின் அன்பிற்காகத்தான் இந்த அவையில் இத்தனை நல்லுள்ளங்கள் வந்திருக்கின்றன என்பதை பெருமையோடு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
அவருடைய ஒரு கவிதையை மட்டும் சொல்லி, ஏன்னா அவர் அண்ணன் பாடியிருக்காங்க, இன்னைக்கு அவசரத்துல வந்து பாடக்கூட சொல்ல மறந்துட்டோம். இப்போ அவர் பேசும்போது ஒரு பாடலோடு தொடங்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் நான். சென்ற கூட்டத்தில் அவர் பாடிய பாடலை நாம் கேட்டிருக்கின்றோம். தமிழ் எழுதியிருக்கிற பல கவிஞர்களினுடைய கவிதைகளையும் இசைப்பாடலாக அவர் மாற்றியிருக்கிறார். அவருடைய ஒரு கவிதையை உங்கள் முன்னால் பகிர்ந்து கொண்டு அவரை பேச அழைக்கலாம் என்று நினைக்கிறேன். நினைவின் ஆழியில் அலையும் கயல்கள் என்ற தொகுப்பிலிருந்து அண்மை என்ற ஒரு கவிதை. பல ஆண்டுகள் கழித்து ஊர் எல்லைக்குள் நுழைந்ததும் ஆளரவமற்ற பொட்டலில் வேகாத வெயிலில் எல்லோரும் கைவிட்ட வித்தனை போல் தாறுமாறான கிளைகளுடன் மடங்கி வளர்ந்த அந்த மரம் தன்னந்தனியே நின்றது. ஆளில்லாத ஒரு ஊர், வெட்ட வெளி, ஆனா மரம் மட்டும் தனிமையில தாறுமாறா இருக்கு, வளர்ந்து தனிமையில நின்றுட்டு இருக்க அந்த மரம். அதை பார்த்த உடனே அவருக்கு தோணுது, என்னவோ போலிருந்தது. பறவைகளும் மற்ற, ஏன்னா மரத்தினுடைய உயிர் நண்பன் யாருன்னா பறவை தான். மரத்துக்கு எது அழகுனா பறவை. பறவைகள் நிறைந்த மரம் தான் பார்வைக்கே அழகு. அப்போ பறவைகளும் மற்ற அதன் அருகில் ஆறுதலாய் கொஞ்ச நேரம் சாய்ந்து நின்றேன். அப்படி ஒரு சந்தோஷம். வள்ளலாரினுடைய வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற கவிமனத்தினுடைய தொடர்ச்சிதான் ரவி சுப்பிரமணியம் அவர்கள். அவர் இப்பொழுது நம்மிடையே தன்னுடைய ஆவணப்பட அனுபவங்கள் பற்றியும் திருலோகம் என்றொரு கவி ஆளுமை என்ற ஆவணப்படத்தை பற்றிய சிறு அறிமுகத்தையும் கொடுத்துவிட்டு பிறகு திரையிடலுக்கு செல்ல இருக்கிறோம். வாருங்கள் அண்ணா.